இப்ப இருக்கக்கூடிய ஒரு டைம்ல எல்லார்கிட்டையும் இந்த ஃபோன் அப்படின்றது வந்து இருந்துகிட்டே தான் இருக்கு. எல்லார்கிட்டையும் நிறைய ஆப்ஸ் இருக்கு. அந்த ஆப்ஸ்ல நிறைய வீடியோஸ் எல்லாமே வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இது எல்லாமே வந்து ஒரு எயிட்டி பிளஸ்ல இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த ஒரு ஃபோன் யூஸ் பண்றதோ இல்லை அதுல இருக்கக்கூடிய கண்டென்ட்டோ இது எல்லாமே வந்துட்டு அவங்களால ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். ஆனா அதுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு பதினாறு பதினஞ்சு வயசு இருக்கக்கூடிய சிறுவர் சிறுமிகள் முதற்கொண்டும் இந்த ஃபோன்னால நிறைய வந்து அஃபெக்ட் ஆகுறாங்க. அவங்க அது அந்த விஷயத்த சரியா புரிஞ்சுக்க முடியாம சின்ன வயசுலயே வந்துட்டு நிறைய விஷயங்கள் அவங்களுக்குள்ள அஃபெக்ட் ஆகுது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எல்லா இடத்துலயும் இருந்துகிட்டே தான் இருக்கு. ஸோ அந்த ஒரு வகையில தான் ஆஸ்திரேலியாவுல ஏற்கனவே ஒரு சட்டம் இருக்கு. என்ன அப்படின்னா, பதினாறு வயது இல்ல பதினெட்டு வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய சிறுவர் சிறுமியர்கள் யாரா இருந்தாலும் அவங்களுக்கு வந்து இந்த Facebook, Instagram இது எல்லாமே வந்துட்டு யூஸ் பண்ண முடியாது, அதால அவங்க வந்து ஆக்டிவேட் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரியான ஒரு ரூலும் இருந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த ஒரு இதுல வந்து இப்போ யூடியூபையும் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து பதினாறு வயது தான் ஆகுது இல்லை பதினஞ்சு வயது தான் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் உங்களால் யூடியூபும் வந்து இப்போ யூஸ் பண்ண முடியாது. யூடியூப்ல ஏதாவது வீடியோ வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணணும் இல்லை வீடியோ வந்து ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிங்கனாலும் அதெல்லாம் எதுவுமே இது பண்ண முடியாது. முதல்ல அந்த யூடியூப்க்கான ஒரு ஆக்சஸே உங்களுக்கு கிடைக்காது அப்படின்றது தான் வந்துட்டு இப்போ ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய ஒரு சட்டத்துல இப்போ புதுசாக ஆட் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு விஷயமாவும் இருக்கு. அது மட்டும் இல்லாம இது முழுக்க முழுக்க ஒரு சோசியல் அவேர்னஸ்க்காகவும் நிறைய பாலியல் ரீதியான பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்காகவும் இந்த ஒரு விஷயத்த வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஆஹ் இது ஆஸ்திரேலியாவில மட்டும் கிடையாது, நிறைய நாடுகள்லையும் இருக்கு, ஏன் இந்தியாவிலையும் இருக்கு. ஆனா அது எந்த அளவுக்கு ஆஹ் பயன்படுத்துறாங்க, அது எந்த அளவுக்கு வந்து சரியா பயன்படுத்தப்படுது அப்படின்றதும் இங்க ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக ஆகியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த ஒரு விஷயத்த வந்து பேரண்ட்ஸும் வந்துட்டு சரியா ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. இது ஒரு பேரண்ட்ஸும் வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அஹ் குழந்தைகளுடைய ஒரு விஷயத்த வந்து சரியா பாதுகாக்கணும். அவங்களுடைய அவங்களுக்கு ஃபோன் கொடுக்கறதோ இல்ல அதுல வந்து எந்த மாதிரி ஆப்ஸ் இருக்கு, எந்த மாதிரி அவங்க வந்து யூஸ் பண்றாங்க அப்படின்றத அவங்க கண்காணிக்கணும் அப்படின்ற மாதிரி பெற்றோர்களுக்கும் ஒரு சில அறிவுறுத்தல்களும் வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இது வந்து எல்லார் மத்தியிலையும் வந்துட்டு ஒரு வரவேற்பையும் பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து Facebook, Instagram, TikTok இந்த மாதிரியான விஷயங்களை மட்டும்தான் வந்து ஆஹ் பதினாறு வயது இருக்கக்கூடிய சிறுவர் சிறுமிகளுக்கு வந்து பேன் பண்ணியிருந்தாங்க. ஆனா இப்போ வந்து யூடியூபும் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா யூடியூப்லயும் நிறைய கண்டென்ட்ஸ் வந்துட்டு அவங்கள வந்து தவறா வழி நடத்துது அப்படின்ற மாதிரியான விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால வந்து யூடியூபும் இப்போ ஆட் பண்ணி இப்போ பதினாறு வயசு இருக்கீங்க அப்படின்னா உங்களால் இது இந்த ஆப்ஸ் எதையுமே உங்களால் யூஸ் பண்ண முடியாது. ஸோ இது எல்லாமே வந்துட்டு பேரண்ட்ஸும் வந்து கரெக்டாக பார்க்கணும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. இப்போ வந்து இந்தியாவில் தான் வந்து எல்லாருக்கும் வந்து அதிகமாக ஃபோனு கொடுக்க மாட்டாங்க சின்ன குழந்தைங்களுக்கு அப்படின்றது இருக்கு. ஆனால் மற்ற நாடுகள்லாம் பார்க்குறாங்க அப்படின்ற பட்சத்தில் எல்லாருக்கிட்டையுமே வந்து ஒரு ஃபோன் அப்படின்றது இருக்கும். ஸோ இப்போ ஃபோன் கொடுக்க முடியாமல் அப்படின்ற ஒரு நிலைமை இருக்காது. ஸோ அவங்களுடைய ஏஜ்க்கு ஏற்ற மாதிரி இந்த ஒரு சட்டத்தை எடுத்துட்டு வரலாம் அப்படின்னு தான் ஆஸ்திரேலியாவில் இந்த ஒரு சட்டம் அப்படின்றத எடுத்துட்டு வந்திருக்காங்க. இது எல்லார் மத்தியிலையும் ஒரு வரவேற்பையும் பெற்றிருக்கு.